மலேசிய பிரதமர் நசீப் இரண்டு நாள் சுற்றுப்பயணமா இந்தியாவுக்கு வந்திருக்காரு. இந்தியாவுக்கு வந்திருக்கக்கூடிய நசீப் அவர்கள் நேரடியாக தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. சென்னையில இருக்கக்கூடிய கவர்னர் அவர்களையும் சிஎம் அவர்களையும் நேத்து மீட் பண்ணியிருக்காரு. அவருக்கு நம்ம தமிழ்நாடு கவர்னர் அவர்கள் திருவள்ளுவர் படத்தை பரிசா அளிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா மலேசிய பிரதமர் அவர்கள் ரஜினி அவர்களை சந்திக்க போற செய்தி உண்மையா இருக்கு. இன்னைக்கு காலையில பதினோரு மணி அளவுல மலேசிய பிரதமர் அவர்கள் ரஜினியுடைய போயஸ் தோட்ட இல்லத்திற்கு போயிருக்காரு. அங்க அவருக்கு சிறப்பு வரவேற்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா அங்க இருக்கவங்க கூட ஜாலியா பேசி இருக்கக்கூடிய நம்ம மலேசிய பிரதமர் நம்ம சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களுடைய குடும்பத்து கூட போட்டோ எடுத்ததை மட்டும் இல்லாம சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் கூட சேர்ந்துகிட்டு selfie யும் எடுத்திருக்காரு. இந்த புகைப்படங்களை சமூக வலைதளங்கள்ல வெளியிட்டிருக்காங்க. சந்திச்சதுக்கு அப்புறமா செய்தியாளர்களை சந்திச்ச Rajinikanth அவர்கள், kabali படத்துக்காக நான் மலேசியால ரெண்டு மாசம் தங்கி இருந்தேன். தங்கி இருந்த பொழுது அந்த நாட்டுடைய அரசு எனக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அதுக்கு நன்றி தெரிவிக்கிறதுக்காக நான் வந்து பிரதமர் நசீப் அவர்களை என்னோட வீட்டுக்கு வரும்படி கேட்டுட்டேன். நல்லெண்ணத்தோட அடிப்படையில தான் அவர் என்னோட வீட்டுக்கு வந்திருக்காரு. ஒரு நட்பு ரீதியான சந்திப்பு தான் இதே தவிர்த்து வேற எந்த ஒரு அரசியல் உள்நோக்கமும் கிடையாது. மலேசியாவோட நல்லெண்ண தூதரா என்னை அறிவிக்க போறதெல்லாம் வெறும் வதந்தி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரசிகர்களை சந்திச்சு நீண்ட நாள் ஆச்சு, அதனால தான் அவங்கள சந்திக்க போறேன், மற்றபடி வேற எந்த அரசியல் உள்நோக்கமும் இதுல கிடையாது அப்படின்னு சொல்லி ரஜினி அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம எந்திரன் டூ வந்து தீபாவளி அப்ப கண்டிப்பா ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி ரஜினி அவர்கள் கூடுதல் தகவலையும் தெரிவிச்சிருக்காரு. ரஜினி அவர்களுக்கு தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா மட்டும் இல்லை, உலகம் முழுக்க ரசிகர்கள் இருக்காங்க அப்படின்றது இது மூலமா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. மலேசியாவுடைய பிரதமரே நம்ம ரஜினி அவர்களை வந்து சந்திச்சிருக்காருன்னா இது பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. கமெண்ட்ல போஸ்ட் பண்றதோட நிறுத்தி நம்ம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தமிழ் ஃபில்மி பீட்டை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்கவே மறக்காதீங்க.